ஒரு கீழ்த்தரமான ஒரு அரசியல், கட்சிக்காக ஓட்டுக்காக சில பேர் பண்ணுறாங்க இந்த மாதிரி. இந்துக்களுக்கும் முஸ்லீம்ஸுக்கும் எந்த விரோதமும் இது வரைக்கும் தனிப்பட்ட மாதிரி இந்தியாவில். ஆனால் இவங்க கிரியேட் பண்ணுறாங்க அந்த மாதிரி இந்து முஸ்லீம்னு.
எங்கேயோ ஒரு முஸ் மசூதி இருந்துன்னா இருந்துன்னு போட்டோமே, அதை இடிச்சு நீ என்ன பண்ண போற? அப்போ இது வந்து நான் காழ்ப்புணர்ச்சி தானே. அடுத்த மதத்தை இடித்து அடுத்த மதத்தை புண்படுத்தி இவங்க வரணும்னா பிஜேபியுடைய அவங்களுடைய காரண கர்த்தாவே இருக்குது. இதுதான் உண்மை.
திருப்பரங்குன்றம் வந்து மலை வந்து பொதுவானது, அது தமிழக மக்களுடைய எல்லாத்துக்கும் சொந்தமானது. மத அமைதி உள்ள தமிழ்நாட்டில் அது மத சாயம் பூசுறதுக்கு பிஜேபி கட்சி முயற்சிக்கிறது.
திருப்பரங்குன்றம் மலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய சிக்கந்தர் தர்காவை வந்து வேற இடத்துக்கு மாத்தணும்னு சொல்லி பாஜகவினர், இந்து முன்னணி கட்சியினர் எல்லாம் போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
இது ஒரு அரசியல் சார். இது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்து முஸ்லீம்னு யாரும் பாகுபாடு பிரித்து பார்க்கறதில்ல. இப்போ ஒருத்தன் ஆக்சிடெண்ட் ஆகிட்டான்னு சொன்னால் அப்போ வந்து ஹிந்துவோட ரத்தம் தான் ஏற்றணும், முஸ்லீமோட ரத்தம் தான் ஏற்றணும், இல்லை கிறிஸ்துவனோட ரத்தம் தான் ஏற்றணும், யாரும் அந்த மாதிரி கேட்கறதில்ல. ஆனால் அரசியல் ரீதியாக போகும்போது நான் ஹிந்து, நீ முஸ்லீமு, நான் கிறிஸ்துவன், அவன் மதம் பரப்புறது, ஹிந்து தன்னோட மதத்தை பலப்படுத்திக்கிறது, கிறிஸ்துவன் வந்து மதத்தை வந்து மாற்று மதத்துலேருந்து சேர்த்துக்கிறது, இது முக்கியமாக இது வந்து ஒரு ஒரு கீழ்த்தரமான ஒரு அரசியல். கட்சிக்காக ஓட்டுக்காக சில பேர் பண்ணுறாங்க இந்த மாதிரி. சில பேர் இல்லை, அரசியல் கட்சிக்காரங்க முக்கால்வாசி பேர் இந்த மாதிரி ஒரு இனத்தை எடுத்துக்கிட்டால் ஏதாவது ஒரு வன்முறையை பண்ணுறதோ இல்லை ஒரு கூட்டத்தை சேர்க்குறதோ அந்த கட்சியை வளர்க்குறதுக்காக பண்ணுறாங்களோ ஒழியோ இந்துக்களுக்கும் முஸ்லீம்ஸுக்கும் எந்த விரோதமும் இது வரைக்கும் தனிப்பட்ட மாதிரி இந்தியாவில் கிடையாது. ஆனால் இவங்க கிரியேட் பண்ணுறாங்க அந்த மாதிரி இந்து முஸ்லீம்னு. சிக்கந்தர் தர்காங்கிறது இன்றைக்கி திடீர்னு உருவானது இல்லைல்ல, ஆல்ரெடி ஏற்கனவே இருந்திருக்கு. இப்போ எனக்கு ஒரு உடம்பு சரியில்லை, தர்காவுக்கு போனால் சரியாக போயிடும் அப்படிங்கிற மாதிரி இந்துக்களில் ஒரு நம்பிக்கை இருக்குது, இன்னமும் இருக்குது. இப்போ நான் போய் நான் நிறைய பேர்கிட்ட இருக்குது, தர்காவுக்கு போய் ஓதுனா போதும், இப்போ அவங்க ஏதாவது தண்ணி தெளிச்சா போதுங்கிற மாதிரி இருக்குது.
நிறைய பேர் அப்படிதான் போறாங்க.
இப்போ நான் ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் படுத்தேன் அப்படின்னு சொன்னால் ஒரு கிறிஸ்தவன் வந்து நான் உங்களுக்காக ப்ரே பண்ணுறேன், ஜபம் பண்ணுறேன் அந்த மாதிரி சொல்கிறதும் ஏற்று எல்லாத்தையும் ஏற்றுக்கிற தன்மை இந்து மதத்துக்கிட்ட இருக்குது, இல்லாமலாம் இல்லை. ஆனால் இது வந்து ஒரு அரசியல் ரீதியாக போகும்போது நான் பாஜக பண்ணுறேன், அதிமுக பண்ணுறேன், திமுக பண்ணுறேன், திமுக எதுவும் கேட்க மாட்டேன். ஒரு திமுக அமைச்சர் அங்கே போகிறப்போ அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தான் பேசியிருக்க மொழியோ இல்லை எப்பயும் போல் கொண்டு போங்க, மேலே நீங்கள் போயிட்டு எப்போ என்ன மாதிரி நடவடிக்கை பண்ணுவீங்களோ அந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு ஒரு ஒரு வார்த்தையை சொன்னதை இவங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக எடுத்துக்கிறாங்க. இது ஒரு அரசியல் ரீதி தான். ஆனால் இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் எப்பயுமே ஒரு ஒற்றுமை நிச்சயமாக இருக்குது.
இப்போ மத நல்லிணக்கத்தோட இருக்கக்கூடிய மக்களிடையே வந்து மதத்தை சொல்லி அரசியல் பண்ணிட முடியுமா? தமிழ்நாட்டுல அது இடம் பெறுமா?
தமிழ்நாட்டில் இடம் பெறும்னா இப்போ நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சிருக்கணும்ல. அவங்க இந்த மாதிரி வந்துட்டு இந்துக்கள் தான் மெஜாரிட்டி அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் நாற்பது நாற்பது ஜெயிக்கலை. ஏன் ஜெயிக்கலை அப்படின்னு சொன்னால் மதவாதத்தை வந்து தமிழ் மக்கள் ஏற்றுக்கிறதுக்கு விரும்பலை. அதே சமயம் முஸ்லீம் தான் முஸ்லீம் அப்படின்ற மாதிரி அவனோட எண்ணங்கள் போகிறப்ப இவங்க எதிர்க்க தான் செய்வாங்க.
ஆனால் இப்போ உள்ள சூழ்நிலை வரைக்கும் எல்லாமே ஒன்றா தான் இருக்காங்க. யாரும் வந்து மாறி இவங்க முஸ்லீம்ஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம வெறுக்கிறதில்ல, அவங்க வந்து இந்துக்கள் சொல்லி வெறுக்கிறதில்ல. இப்போ நான் பப்ளிக்கில் வந்து சர்வீஸ் பண்ணுறேன், ஒரு முஸ்லீம்ஸ் வந்து என்கிட்ட பத்து ரூபா கொடுத்தா செல்லாமல் போயிடும். நான் உங்களுக்கு சேவை பண்ணாமலாம் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாம் ஒன்று. ஆனால் இது நிச்சயமாக ஊதி பெரிய அரசியலாக்க பார்க்குறாங்க. இது வந்து அவங்களுக்கு ஒரு சந்தர்ப்பமாக பயன்படுத்திக்கிறாங்க.
மத ரீதியாக போக போனால் பாரம்பரியமாக அங்கே இருக்குது. அதை நீ எடுத்து நான் கறி சாப்பிட்றேன் கறி சாப்பிட்றேன் அது தேவையில்லாத அவங்களுக்கு காரியம். யார் எது சாப்பிட்டா என்ன, நீங்கள் வந்து எதுக்கு எடுக்கணும்? நீங்கள் எங்கன்னா பண்ணணும், வேறு எங்கன்னா வழிபாடு பண்ணிட்டு போவாங்க. மசூதி இடித்து தான் பண்ணுறது வந்து இப்போ பல்லாவரத்தை விட ஒரு மசூதி இருக்குது தெரியுமா உங்களுக்கு? பல்லாவரத்து மேலே மசூதி இருந்தது. பிஜேபிக்காரன் தான் வந்து இடித்து அப்போ மேலே வந்து முருகன் கோயில் கட்டிக்கிறாங்க. இந்த மாதிரி ஆக்கிரமிப்பு பண்ணுறாங்க. ஏன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக அவங்க தான் இருக்கணும் அப்படின்ட்டு. ஆனால் சென்னையில் பார்த்தீங்கன்னா அநேக நற்காரியங்களை வந்து செஞ்சது பார்த்தீங்கன்னா கிறிஸ்துவ மதம் தான். அதுக்கப்புறம் முஸ்லீம் அவங்க வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. இன்றைக்கி படிப்பு, மருத்துவம், சோஷியல் ஒர்க்கு, ஜனங்களுக்கு செய்ய வேண்டிய காரியம் எல்லாமே பார்த்தீங்கன்னா மொத மொதல் கொண்டு வந்து ஏன் இன்றைக்கி இருக்கிற பிஜேபி கட்சிக்காரங்களே இன்றைக்கி படித்து பெரிய பெரிய அதிகாரிகள் எந்த காலேஜில் படித்தாங்க, எந்த ஸ்கூலில் படித்தாங்க? கிறிஸ்துவ கட்சி கிறிஸ்துவ ஸ்கூலில் படித்து தான் இன்றைக்கி வந்து அப்படியே ஆப்போனண்ட்டாக மாறுறாங்க. இது வந்து என்ன சொல்கிறேன்னா தமிழ்நாட்டில் நல்லா போயிட்டு இருக்குது. இது பிரச்சனை பண்ணுறது தான் உங்களுடைய காரணமாக இருக்குது.
இப்போ உத்தரப்பிரதேசத்துல நடந்த மாதிரி அந்த அயோத்தியில நடந்த அதே விஷயம் இங்கேயும் தொடரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்றாங்க.
இதுதான் கண்டிப்பாக. இப்போது என் சர்ச்சை நீங்கள் இடிச்சிங்கன்னா நான் இன்னும் கேட்பேன்ல, இப்படி தான் போவேன். என்ன இவங்களுக்கு என்ன வேலை? புதுசாக எதனா செய்யணும்னா செய்ய மாட்டாங்க. இன்னொருத்தர் வந்து கட்டி நல்ல மாளிகையாக கட்டிக்கிட்டு இடிச்சுட்டு அந்த இடத்துல வேற ஒன்று வரணும்னு சொன்னால் இது வந்து ஜனங்க ஏற்றுக்க மாட்டாங்களே, புரியல? இது வந்து பாரம்பரியமாக போயிட்டு தான் இருக்கும்.
ஆனா இதனால இப்ப ம மத கலவரத்தை ஏற்படுத்த பாக்குறாங்கன்னு சொல்றாங்க.
கண்டிப்பாக வரும், கண்டிப்பாக வரும். இப்போது ஒரு மசூதி அடிக்கிறதுனால முஸ்லீம் சும்மா இருப்பாங்களா? அங்கே வருவாங்க, போராட்டம் பண்ணுவாங்க, செய்வாங்க, மறியல் பண்ணுவாங்க. பொதுமக்களுக்கு தான் இடையூறு அது. இது வந்து இவங்க தெரிஞ்சு ஏன் இந்த உலகத்தில் செய்ய வேண்டிய காரியம் நிறைய இருக்குதுங்க. நல்ல மக்களுக்கு செய்ய வேண்டிய பணி நிறைய இருக்குது. அதை விட்டுட்டு மசூதி அடிக்கிறது, முருகன் கோயில் அடிக்கிறது, சர்ச்சை அடிக்கிறது, இதே தான் இவங்களுக்கு. ஏன்னா இவங்க இந்த கட்சி இருக்கிறாங்கிறது தெரியணும். இதுதான் அவங்களுடைய வந்து அதாவது அவங்க மத கோட்பாடு என்னன்னு சொன்னால் அடுத்த மதத்தை இடித்து அடுத்த மதத்தை புண்படுத்தி இவங்க வரணும்னா பிஜேபியுடைய அவங்களுடைய காரண கர்த்தாவே இருக்குது. இதுதான் உண்மை.
ஏன் ஆனா இப்ப அதை எடுத்து இந்த மாதிரி போராட்டம்லாம் பண்ணணும்?
இது ஆதியிலேருந்து பண்ணாங்க, முடியல. ஏன்னா ஆதியில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பிரச்சனைகள் வந்தது. ஆனால் ஜனங்களுக்கு சேவைகள் செய்கிறவங்க யாரும் பார்த்தீங்கன்னா அவங்களாக தான் கிறிஸ்தவ தான் இருந்தாங்க. முஸ்லீமே ஏதோ அவங்க போவாங்க வருவாங்க. இடையூறுல வந்து பொதுமக்களுக்கு எதுவுமே பண்ண மாட்டாங்க. ஆனால் இவங்க இப்போ தான் ஆரம்பித்து இந்த கட்சி உருவாகி அதை மசூதி அடிக்கிறது, கறி சாப்பிடாதுங்க, பூணல் கட்டுங்க, என்னென்னமோ சொல்லி பொது ஏன்னு கேட்டால் இவங்க கட்சியை வளர்த்துக்கிறதுக்கு இவங்க ஏதாவது செய்யணுமே, அதனால் இவங்க சொல்லினுக்கிறாங்க. மற்றபடி இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் வந்து எல்லாமே ஒத்துமை தான் வராங்க. முஸ்லீமும் ஒன்றா வரோம், கிறிஸ்டினும் ஒன்றா வரோம், இந்துவும் ஒன்றா வரோம். இப்போ நாளைக்கு தான் ஒரு ஃபங்க்ஷன் வந்தால் எல்லாம் கலந்து போகிறாங்க. இவங்க ஏன் வந்து மத கலவரத்தை தூண்டுறாங்க? எங்கேயோ ஒரு முஸ் மசூதி இருந்துதான் இருந்துன்னு போட்டோமே, அதை இடிச்சு நீ என்ன பண்ண போற? அப்போ இது வந்து நான் காழ்ப்புணர்ச்சி தானே.
அதனால இந்த மாதிரி தான் வந்து நடந்துருக்குது. இவங்க வந்து மக்களுக்கு நல்லது செய்வாங்களா நல்லது செய்ய மாட்டாங்கன்றது எனக்கு தெரியாது சார். ஆனால் அவங்கவுங்க இருக்க வேண்டிய இடத்துல இருந்தால் எந்த ப்ராப்ளமும் வராது, தமிழ்நாடும் நல்லாயிருக்கும். இதுதான் என்னுடைய கருத்து.
திருப்பரங்குன்றம் வந்து மலை வந்து பொதுவானது, அது தமிழக மக்களுடைய எல்லாத்துக்கும் சொந்தமானது. அதை மதவாதிகள் வந்து தனக்குன்னு ஒரு இதாக ஆக்குறாங்க. அது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இது வந்து எல்லாருடைய மத அமைதி உள்ள தமிழ்நாட்டில் அது மத சாயம் பூசுறதுக்கு பிஜேபி கட்சி முயற்சிக்கிறது. இதை வந்து வன்மையாக கண்டிக்கிறோம். இதை வந்து ஜனநாயக நாட்டில் யார் வேணாலும் எந்த மதத்தை வேணாலும் பின்பற்றலாம். ஆனால் மத வெறியை தூண்டி மக்களை வந்து குழப்பத்தில் உருவாக்குறதுக்கு பிஜேபி முயற்சிக்கு இதை வன்மையாக கண்டிக்கிறோம். அவ்வளோதான்.
அயோத்தியில நடந்த மாதிரியே இங்கேயும் நடக்க முயற்சிக்கிறாங்கன்னு சொல்லி உச்சநீதிமன்றம் சொல்றாங்க. அதே மாதிரி இப்ப அதுதான் எங்களுக்கு வேணும்னு சொல்லி எச் ராஜா சொல்றாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது சுதந்திரம் அடைவதற்கு முன்னாடி மத சம்பந்தமான கோயில்கள் எங்கெங்கே யார் யார் வழி இடத்துல இருந்ததோ அதை தான் வந்து அரசியல் சட்டம் உரு உறுதிக்கு உறுதிப்படுத்துது. அதை வந்து இந்த ஆட்சியாளர்கள் அதிகாரத்தை வச்சுக்கிட்டு போலீஸ்காரங்க இல்லை இது மாதிரி உள்ள அதிகார வர்க்கத்தை வச்சுக்கிட்டு பிஜேபி கட்சி அதை வந்து தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிற முயற்சி முயற்சிக்கிறது. உச்சநீதிமன்றம் கூட அயோத்தி தீர்ப்பு வந்து தவறான தீர்ப்பை சொல்லியிருக்குது. அது வந்து உச்சநீதிமன்ற வந்து அதை வந்து உண்மையாக கண்டிக்கிறோம். அது வந்து முன்னுதாரணமே சரியில்லை. அது தீர்ப்பு வந்து எப்படி வந்து அரசியல் சட்டம் சுதந்திரத்துக்கு முன்னாடி என்ன சொல்லிச்சோ அதை வந்து கடைபிடிச்சிருக்கணும் உச்சநீதிமன்றம். உச்சநீதிமன்றம் கூட அந்த தீர்ப்பு வந்து சரியாக சொல்லலை, தவறான தீர்ப்பு.
இப்போ நூத்தி நாற்பத்தி நாலு தடை விதிச்சுமே கூட கூட்டம் கூடி இருக்கிறாங்க, போராட்டம் இந்த மாதிரி நடக்குது.
அதுக்கு இன்னும் வந்து அரசாங்கம் இன்னும் கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போதாது, அவங்கள வந்து கடுமையான பிரிவின்களுக்கு வழக்கு எடுத்து தொடுக்கணும். ஏன்னா அமைதியாக இருக்கிற தமிழ்நாட்டில் அமைதியை யார் சீர்குலைக்க முயற்சித்தாலும் அதை மேலே கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்.
ஏன் இந்த மாதிரி இப்ப போராட்டம் நடத்துறாங்கன்னு பாக்குறீங்க?
மதம் மதம் தான் மதம் வந்து நாட்டுக்கு ஆபத்தானது. எந்த மதமாக இருந்தாலும் சரி, மதம் என்பது அவங்கவுங்க மா பின்பற்றுட்டு, ஆனால் அதை வந்து அரசியலாக்கக்கூடாது. மத வழிபாட்டு தலங்கள் அவங்கவுங்க இருக்கிறத வந்து ப பயன்படுத்து, ஆனால் வந்து அதை அரசியலாக பயன்படுத்துறது வந்து எல்லாரும் பொதுமக்கள்ங்கிற பார்வையில் நான் அதை கண்டிக்கிறேன்.
அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு பொண்ணு வந்துட்டு பண்ணது மிகக்கூடிய தவறு. யார் அந்த சார் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ அதை திசை திருப்புற மாதிரி அடுத்த அடுத்த ஸ்டெப்புக்கு போயிடுறாங்க. மக்கள் வந்து இதை மறந்துடுறாங்க. அடுத்து இது இதுக்கப்புறம் வேறு ஏதோ ஒன்று கொண்டு வரப்போது என்ன பண்ணுவாங்க, இதை மறந்து அது அரசியல் வந்து அடுத்த காய் நகர்த்துறதுக்கு என்னவோ பார்க்குறாங்க. இது அரசியல் ரீதியாக தான் நான் பார்க்குறேன்.
இப்படியே ஒரு ஒரு காயா நகர்த்திக்கிட்டே போனா இப்ப பேசக்கூடிய விஷயங்களை கடந்துடுறாங்கல்ல.
ஆ ஆமாம், மக்கள் வந்துட்டு ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும் சார். இன்றைக்கி வந்து பொருளாதாரத்தில் அவன் போட்டி போட்டுக்கிட்டு அடுத்த ஸ்டெப்பு என்ன முன்னேறுதுன்னு நம்ம அந்த கான்செப்டில் தான் போயிட்டுருக்கோம். அரசியல் வந்து அப்படி கிடையாது. அவங்க வந்து எந்த ஒரு தொழிலும் செய்யாமல் லாபம் சம்பாதிக்கிறவங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு கான்ட்ராக்டு, ஒரு குப்பை வாடுற கான்ட்ராக்டோ, ரோடு போடுற கான்ட்ராக்டோ, மணல் திருடுறதோ, இல்லை ஒயின் ஷாப்லேருந்து வர வருமானமோ, அந்த மாதிரி மொத்தமாக அடிக்கிறவனுக்கு அவனுக்கு வேறு தொழிலே கிடையாது. மக்களை ஏமாற்றி சம்பாதிக்கணும். இப்போ நாங்கள் ஆட்டோக்காரெல்லாம் எவ்வளோ குரல் கொடுத்துருக்கோம், எங்களுக்கு வறுமையாக இருக்குது, மீட்ரு கட்டணம் ஏற்றுங்க அப்படி இப்படின்னு. இதை பற்றிலாம் அவங்க கேர் பண்ண போகிறதில்ல. ஒயின் ஷாப்பை மூடுவேன் முதல் கையெழுத்துன்னு அதை பற்றி அவங்க கேர் பண்ண போகிறதில்ல. அவங்கள பொறுத்த வரைக்கும் அரசியலில் அடுத்த ஆட்சி நம்மளோட தான் இருக்கணும்.
இப்ப மக்கள் பிரச்சனை பத்தி பேசாம.
அப்போ எதிர்கட்சிக்கு வந்து அடுத்த ஆட்சி நம்ம வரணும்னா அவங்கள வந்து பலவீனப்படுத்தணும். அந்த பலவீனப்படுத்துறதுக்கு உண்டான காரணங்களாக இது எடுத்துக்கிறாங்க. நிச்சயமாக கடவுள் ஒருத்தர் தான் சார். அவர் மேலே எங்கிருந்தோ இயக்குறார், அவள் தான். இந்து மதம் சொல்கிற கோட்பாடு பிரகாரம் மேலே ஏதோ சிவன் சக்தி எங்கேயோ இருந்து இருக்குது. எல்லா மதமும் அதுதான். ஆனால் இந்து மதங்கிறது இது முன்னாடி தோணின வரலாறுலாம் இருக்குது, அதை மறுக்கலை. அதுக்காக இந்து முஸ்லீமும் அடிச்சுக்க முடியுமா? இது எனக்கு சரிப்பட்ட மாதிரி வரல சார். இந்த மாதிரி பிரச்சனை பண்ணி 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 இன்றைக்கி வந்து அயோத்தி ராமர் கோயில் கட்டி இத்தனை கோடி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நான் ஹிந்து நிரூபிக்கிறதுக்கு ஒரு பெரிய இதனால் இல்லை. இப்போ நான் இப்போ நான் பிறந்திருக்கேன்னா எனக்கு ஒரு குல வம்சம் இருக்குது, என் அப்பா அம்மா இருக்காங்க, எங்கள் அப்பா அம்மா வழிபடுறதுக்கு கோவில் இருக்குது, எனக்கு வந்து ஒரு குலதெய்வம் இருக்குது. நான் அந்த பாரம்பரிய வழியாக வரேன். அப்படி வரும்போது என்னை மதம் மாற்றாங்கன்னு சொன்னால் அது தவறு, அதுக்கு தடை சட்டம் இருக்குது. நீங்கள் அந்த மாதிரி விஷயங்களை போராடுறதுல நியாயமாக இருக்குது. இப்போ என்னை வந்து ஒரு முஸ்லீம்ஸ் வந்து நீ முஸ்லீமாக தான் மாறி ஆகணும், என் பொண்ணை கல்யாணம் பண்ணால் முஸ்லீமாக தான் மாறி ஆகணும் அப்படின்லாம் சொல்கிறப்போ நீ அதை எதிர்க்கிறதும் வந்து நியாயமானது. இப்போ நான் ஒரு கிறிஸ்துவ பொண்ணை லவ் பண்ணால் நீங்கள் வந்து என் மதத்துக்கு மாறணும் அப்படின்னு சொல்கிறப்போ நீங்கள் அதை எதிர்க்கிறது நியாயமாக இருக்குது. ஆனால் ஹிந்துவோட சமுதாயம் அழிந்து போகிறதுக்கு ஒரு காரண காரியங்கள்லாம் இது இருக்குது பக்கவாட்டில், இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் உண்மையாக இப்போ நடக்கிறது வந்து அரசியல் சார். ஆனால் இவங்க வந்து இப்போ ப பண்ணுறத மும்மரத்தை பார்த்து ஆள் சேர்க்கறது வந்து அங்கே உள்ளவங்க ஹிந்துக்கள் போராடுறாங்கங்கிறத காட்டிலும் பாஜக போன்ற ஒரு அரசியல் கட்சிகள் போராடுதுன்னு நினைக்கிறேன் நான்.